தமிழில் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து SAI TV நேயர்கள் ஆகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேர் அருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதா 4வது அத்தியாயம் 27வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச சர்வாணீந்திரிய கர்மாணி பிராணகர்மாணி சாபரே ஆத்ம சம்யமயோகாக்னௌ ஜுஹ்வதி ஞான தீபிதே. பகவான் krishna 25வது ஸ்லோகத்திலிருந்து 12 விதமான யஜ்ஞங்கள் என்றால் என்ன என்பதை நமக்கு வழங்கி கொண்டு வருகின்றார். அவைகளில் முதலில் பிரம்மஞான வேள்வி என்று சொல்லக்கூடிய சிரவண மனன நிதித்தியாசனங்கள் நமக்கு கூறப்பட்டன. வேள்வி ஸ்வரூபமாக நமக்கு கூறப்பட்டன. ஒரு குருவின் முன் அமர்ந்து வேதாந்தம் பயிலுகின்ற மாணவன் யஜ்ஞத்தையே செய்கின்றான். அதுவும் தலை சிறந்த யஜ்ஞமாகிய பிரம்மஞான வேள்வியை செய்கின்றான் என்று ஆரம்பித்த பகவான் அதற்பிறகு பூர்வ பாகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வேதத்தினுடைய கர்மகாண்டம் என்கின்ற பகுதிகளில் கூறப்பட்டுள்ள அனைத்து விதமான யஜ்ஞங்களும் யஜ்ஞங்கள் தான், அவைகள் இரண்டாம் வகைப்பட்ட யஜ்ஞங்கள் என்பதை கூறி பிறகு யோக சாஸ்திரத்தை அடியாக கொண்டு முதலில் இந்திரிய சம்யம யஜ்ஞம், அப்படிங்கிறத அங்கேயே சொன்னார். சம்யமம் அப்படிங்கிற வார்த்தையை அங்கேயே பயன்படுத்தியிருக்கார் பாருங்களேன். அது இந்திரிய நிகிரக யஜ்ஞம் அப்படின்னு ஒரு அர்த்தமாகிறது. பிறகு நான்காவது யஜ்ஞமாக விஷய கிரகண யஜ்ஞம் என்பதை கூறினார். இப்பொழுது ஐந்தாவதாக ஆத்ம சம்யம யோகம் என்று கூறப்படுகின்ற யஜ்ஞமானது என்பது என்ன என்பதை கூறுகிறார். இது பதஞ்சலியினுடைய யோக சமாதியில், அதாவது அஷ்டாங்க யோகத்தை கூறுகின்ற அந்த படித்தரங்களில் கடைசி மூன்று முக்கிய விஷயங்களாகிய தாரணா, தியானம், சமாதி என்கின்ற அந்த மூன்று படித்தரங்களையும் குறிக்கின்றது. இவைகளில் முதல் படித்தரமாக தாரணை என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். தாரணை அப்படிங்கிறத வெளிமுகமாக செல்லக்கூடிய தன்னுடைய மனதை உள்முகமாக திருப்புவதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சி. இந்த ஆத்ம சம்யம யோகம் என்கின்ற இந்த ஒரு வார்த்தைக்கு விளக்கமாக அமைந்ததுவே ஆறாவது அத்தியாயம் என்று கூறப்படுகின்ற தியான யோகம், அல்லது அந்த அத்தியாயத்திற்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது, அது ஆத்ம சம்யம யோகம் என்பது. அதனாலதான் இந்த ஆறாவது அத்தியாயம் முழுமைக்கும் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை இங்க சுருக்கமாக சொல்லி முடிச்சுட்டார் பகவான். ஆறாவது அத்தியாயத்துல நம்ம விரிவாக பார்த்தாலும் கூட இந்த இடத்தில் நாம் ஓரளவுக்கு கொஞ்சம் புரிந்து கொண்டால்தான் நமக்கு கொஞ்சம் அடுத்தது நாம் புரிந்து கொள்வதற்கு ஹேத்துவாக அமையும். அதனாலதான் தாரணை என்றால் என்ன அப்படிங்கிறத நான் கடைசி செஷன்ல சொன்னேன். தாரணை என்றால் என்ன அப்படின்னா மனதை குவிய வைத்தல். மனதை எங்கு குவிப்பது அதுதானே விஷயம். ஏன்னா வெளிமுகமாக சென்று கொண்டிருக்கிற மனசை உள்முகமாக திருப்புவது உடனே சாத்தியமாகாது. அதனால வெளியிலேயே ஏதாவது ஒரு பொருளை தேர்ந்தெடுக்கிறது. அந்த ஏதாவது ஒரு பொருளானது சம்ஸ்காரித்தமான சுத்தமான பொருளாக இருக்க வேண்டும். ஆறாவது அத்தியாயத்தில் தாரணைக்கு அமருகின்ற இடம், அதாவது தியானத்திற்கு உகந்த இடம் அப்படின்னு அங்க சொல்லப்பட்டிருந்தாலும் தாரணைக்கு உகந்த இடம் அப்படிங்கிறதுல பாஹ்ய சுத்தி ஆந்தரிக்க சுத்தி சம்ஸ்காரித்தோவா அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். அதாவது ஒரு இடம் தூய்மையாகவும், அதாவது புறத்தில் தூய்மையாகும், அதனுடைய சம்ஸ்காரம், அந்த இடத்தினுடைய இந்த வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நம்ம சம்ஸ்கிருதத்துல சம்ஸ்காரம்னு சொல்றோம். அந்த இடம் தூய்மையாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு கோயிலில் நித்தமும் அந்த மந்திரம் தந்திரங்கள் இவைகளின் மூலமாக அந்த இடமானது சுத்தம் செய்யப்படுகிறதோ, அப்படி இந்த இடம் இயற்கையிலேயே சம்ஸ்காரித்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மலைகள், அதாவது மலை உச்சிகள், நதிகளுடைய கரைகள், கடற்கரைகள், பிறகு ஆலயங்களினுடைய பிரகாரங்கள், இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகிறார் அவர்.
அப்படி இடத்தை செலக்ட் பண்ணிட்டு உட்கார்ந்து தன்னுடைய ஆசனத்தை உறுதி செய்து கொண்டு சுகம் ஸ்திர சுகம் ஆசனம் அப்படின்னு ஆசனத்துக்கு ஒரு டெஃபினேஷன் சொல்ல போறார். இந்த அத்தனை டீட்டெயிலும் வந்து அங்கு நம்ம வந்து விரிவாக பார்க்க போகின்றோம். ஆனால் இங்க சுருக்கமாக தாரணை என்றால் என்ன அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக கடைசி தொகுப்புல நான் சொன்னது இங்க சொல்லிவிடுறேன். தாரணை என்பது வெளிமுகமாக பல்வேறு விதமாக அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திரியங்களையும் மனதையும் ஒரு இடத்தில் முதலில் நிலை நிறுத்துவது. அது வந்து வெளியில நிறுத்துறது. முதல்ல வெளியில வந்து ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அந்த பொருள் வந்து எப்படி இருக்கலாம்னு கேட்டா இறைவனின் திருவுருவமாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு சுவாமிகளினுடைய அந்த திருவுருவம், திருமேனின்னு சொல்றோம் இல்லையா, அந்த திருவுருவமானது ஒரு தத்துவத்துடன் இணைக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப கணபதி அப்படின்னா ஓங்காரத்துடன், அதாவது ஓங்காரம் என்கின்ற பிரணவ தத்துவத்துடன் இணைந்து இணைக்கப்பட்டிருப்பது மகா கணபதியினுடைய இந்த வடிவம். அப்ப அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு நான் அந்த வடிவத்தில் மனதை ஒருநிலை செய்ய ஆரம்பித்தேன் என்றால் எனக்கு வந்து இரண்டு பெனிஃபிட் கிடைக்கும். அதாவது எனக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும், யார் யாரெல்லாம் இந்த பயிற்சியை மேற்கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அத்தனை பேருக்குமே இரண்டு விதமான பலன்கள் கிடைக்கும். அது என்ன இரண்டு விதமான பலன்கள் அப்படின்னா, மனம் ஒரு இடத்தில் குவிய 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 பிராணன்கள் நமக்கு சேமித்து வைக்கப்படும். இது ஒரு பிரயோஜனம். மனம் குவியும் பொழுது அந்த மனமானது பிராணனை செலவிப்பதில் மிகவும் கவனத்துடன் இருக்கிறது. பிராணனானது செலவிடப்படுவதில்லை. ஐந்து இந்திரியங்களின் வாயிலாகவும் ஐந்து கர்மேந்திரியங்களின் வாயிலாகவும் வெளியில் சென்று கொண்டிருக்கக்கூடிய மனதை ஒரு இடத்தில் நிலை நிறுத்துவது என்பது நம்முடைய எனர்ஜி எல்லாம் சேவ் ஆயிடும். பிறகு என்ன ஆயிடும் அப்படின்னு கேட்டா, அந்த இறைவனுடைய வடிவமாக அந்த நிலை நிறுத்தப்பட்ட இடம் இருப்பதினால் நமக்கு அந்த இறைவனுடைய தத்துவங்கள் புலப்பட ஆரம்பிக்கும். அந்த தத்துவத்துடன் நமக்கு ஒரு நெருக்கம் ஏற்படும். அந்த நெருக்கம் என்ன பண்ணுன்னு கேட்டா, என்னுள்ள இருக்கக்கூடிய பாப கர்மங்களையும் பாப கர்ம பலன்களையும் வேறு அறுத்து புண்ணியத்தை அதிகமாக்க செய்யும். அப்போ இரண்டு பெனிஃபிட் நமக்கு. அப்போ உபாசனை அப்படிங்கிறது இதைத்தான் சொல்றோம் நம்ம. உபாசனை என்றால் என்ன அப்படின்னு கேட்டா, இறைவனுடைய திருவுருவத்தை வழிபடுதல். அது பாஹ்யமாக வழிபடுதல், ஆந்தரிக்கமாக வழிபடுதல் அப்படின்னு சொல்லி லலிதா சகஸ்ரநாமத்துல பாஹ்ய பூஜா ஆந்தரிக்க பூஜான்னு ஒரு பத்ததியே உண்டு. ஆந்தரிக்கம் அப்படின்னா உள்ளே செய்யக்கூடியது. முதல்ல மனதை வந்து வெளியில நம்ம வந்து ஒரு இடத்துல நிலை நிறுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா அது பழக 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 ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடும்னு கேட்டால், வெளியில் வந்து மனமானது ஒருமுகப்படுத்தக்கூடிய வலிமையை பெறுகிறது. அது வந்து மகா கணபதியினுடைய சிலையாக இருக்கலாம், அல்லது வடிவமாக இருக்கலாம், அல்லது வந்து சிவனுடைய, மகாவிஷ்ணுவனுடைய, கிருஷ்ணருடைய, குமாரனுடைய, அதாவது முருகனுடைய எந்த கடவுளினுடைய வடிவத்தை தேர்ந்தெடுத்தாலும் அந்த வடிவத்தினுடைய தத்துவங்கள் நமக்கு தெரியலைன்னாலும் கூட பரவாயில்லை. ஆனால் அந்த தத்துவமானது நம்மை நம்முடைய ப்ராப்பரான அந்த ட்ராக்குக்கு கொண்டு போய் சேர்த்தும். வாழ்க்கையினுடைய அந்த ஓட்டத்தை வந்து அதுவே சரி பண்ணுமா. ஒரு வடிவத்தை வந்து எடுத்துக்கொண்டு அந்த வடிவத்தை வெறுமனே அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கிறது, அப்படியே அந்த வடிவத்திலேயே மனசை வந்து லயப்படுத்தி கொண்டே இருப்பது. மனசு அங்கங்க ஓடத்தான் செய்யும். ஏன்னா சஞ்சலம் ஹி மனః krishna பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனனே சொல்றார். அப்பா, இந்த மனசு வந்து ரொம்ப சஞ்சலமானது, இதை பிடிப்பது வந்து காற்றை பிடிப்பதை போன்ற கடினமாக காரியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் இது பலவந்தமாக என்னை கட்டுப்படுத்துகிறதுன்னு சொல்லும் பொழுது, எஸ் அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராக்கியேன ச கிருஹ்யதே அப்படின்னு சொல்லி அபியாசத்தினாலும் வைராக்கியத்தினாலும் இந்த ஓடக்கூடிய சஞ்சலம் மிகுந்த இந்த மனதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணர் வந்து 6வது அத்தியாயத்தில் ஆரம்பிக்கின்றார். அப்போ இந்த விஷயங்கள் வந்து என்ன நமக்கு புரிய வைக்கிறது அப்படின்னா, நம்முடைய மனசை நம்ம தான் கட்டுப்படுத்தி ஆகணும். அது வந்து நான் வெளியில ஓடிக்கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி அதை பார்த்துட்டே இருந்தேன்னா 1000 ஜென்மங்கள் ஆனாலும் அது நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் வரவே வராது. அப்படி நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வடிவமானது தெய்வத்தினுடைய வடிவமாக இருந்து அந்த சம்ஸ்காரங்கள் கூட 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 எனக்கும் தியான சித்தியானது கூடும். முதல்ல வெளியில வந்து நிலைநிறுத்தி பழக்கப்பட்ட அந்த மனம் பிறகு உள்ளே என்னுடைய எண்ணங்களில் அந்த தெய்வத்தினுடைய வடிவத்தை நிலைநிறுத்துவதற்கு பழகுவதற்கு ஹேத்துவாக அமைகிறது. முதல்ல வெளியில நின்று பண்ண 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 ஒருமுகப்படுத்தக்கூடிய அந்த சக்தி வந்த உடனே பிறகு உள்ளுக்குள், அதாவது வெளியில் இருக்கக்கூடிய உலகத்தை அந்த இறைவனுடைய வடிவத்தை பார்த்து அப்படியே மனதில் நிலைநிறுத்துறது. இப்படி வந்து கொஞ்ச காலம் வந்து உள்ளுக்குள்ள தாரணை பண்ண வேண்டும். முதல்ல வெளியில தாரணை பண்ணினாதான் பல்வேறு முகமாக பல்வேறு வழிகளில் செல்லக்கூடிய அந்த மனமானது ஒருமுகப்படுகிறது. ஒரு இடத்தில் அந்த மனதினுடைய சக்திகள் செலவிடப்படுகின்றன. இன்னும் சொல்ல போனால் தியானம் என்பது நம்மை களைப்புக்கு உண்டாக்கக்கூடிய ஒரு கர்மம்தான். என்ன சுவாமிகளே இப்படி சொல்லிட்டேன், தியானம் என்கிறது எவ்வளோ பெரிய சமாச்சாரம், கடைசியில களைப்பு உண்டாக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா, தியானம் என்பது இரண்டு வகைப்படும். அதாவது இந்த தியானத்திற்கு உண்டான ப்ரிப்பரேஷன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதையும் தியானம் தான் சொல்றோம். தியானத்திற்குண்டான தயார்படுத்தக்கூடிய அந்த ப்ராசஸுக்கும் பேரு தியானம் தான். அந்த ப்ராசஸில் வந்து தன்னை ஒருமுகப்படுத்தி தன்னை ஓய்வெடுக்க செய்வது. அதாவது நம்முடைய மனம், புத்தி, இந்திரியங்கள் இவைகளெல்லாம் வந்து முதல்ல தளர்வாக வைத்து அதை முதல்ல ஓய்வெடுக்க செய்வது. இது வந்து தியானம் கிடையாது. தியானத்தினுடைய ப்ரிப்பரேஷன்ஸ், தியானத்திற்கான தயார்படுத்தக்கூடிய வழிமுறைகள். அந்த ப்ரிப்பரேஷன்ஸையும் தியானம்தான் சொல்லப்படுகிறது. ஆனால் அதுவே இறுதி தியானமாக ஆகிவிடாது. அதனாலதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தியானத்திற்கு தயார்படுத்தக்கூடிய அந்த ப்ராசஸையும் தியானம் தான் சொல்றோம். ஆனால் அதுவே தியானம் ஆகிவிடாது. அதனாலதான் தாரணை என்பது முதலில் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். தாரணை என்பது முதலில் வெளியில் செய்யப்படுகிறது. வெளியில் குவிக்கப்பட்ட மனம், அந்த மனமானது உள்ளே நம்முடைய அட்டென்ஷன் சொல்லப்படக்கூடிய கவனத்தை திருப்புவதற்கு உதவிகரமாக இருக்கிறது. அப்புறம் மனதில் உள்ளே வந்து தாரணை பண்ண வேண்டும். அந்த உள்ள மனசுல தாரணை எப்படி பண்றதுங்கிறதுக்காகத்தான் ஒரு 6 இடங்கள், அதாவது ஷடாதாரங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு, அதாவது நமக்கு மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் ஒரு 6 இடங்கள் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கப்படுகின்றன. சகசிராரம் வந்து 7வது இடம்னு சொல்லுவாங்க. இங்க ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடங்கள் வந்து மனதை முதலில் ஒருமுகப்படுத்துவதாக, நமக்கு ஒருமுகப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடங்கள் எல்லாம் நிறுத்தி பண்ண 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 அந்த இடங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு சக்தி இருக்கிறது. அதாவது நரம்புகள் அத்தனையும் ஒன்று சேரக்கூடிய இடத்துல வந்து ஒரு எனர்ஜி, அந்த சக்தியினுடைய சந்திப்பு நிகழ்கிறது இல்லையா? அந்த மாதிரி பிராணன்கள் வந்து சரீரத்தில் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பிராணன்கள் வந்து ஒரு இடத்தில், ஒரு 6 இடத்துல வந்து ஜங்ஷன் மாதிரி ஒன்று சேர்கின்றன. அந்த இடங்களை தான் நம்ம வந்து இந்த அந்த ஆதாரங்கள்னு சொல்றோம், ஷடாதாரங்கள்னு சொல்றோம் இல்லையா? சக்கரங்கள்னு சொல்லுவாங்க. அதான் ஷட் சக்கரங்கள்னு சொல்லலாம். 6 விதமான சக்கரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதை போய் நம்ம வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலோ சிடி ஸ்கேன் பண்ணினாலோ தெரியாது. இவைகளெல்லாம் பிராணன்களினுடைய ஜங்ஷன்ஸ், பிராணன்கள் ஒன்று சேரக்கூடிய இடங்கள், ஸ்தானங்கள், அந்த எனர்ஜியினுடைய சக்தியினுடைய சேமிப்பு கிடங்குகள்னு கூட சொல்லலாம். அங்கே நம்ம வந்து ஏதாவது பண்ணினோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு அது உதவிகரமாக இருக்கும். அந்த 6 ஆதாரங்களில் நிலை நிறுத்துவது. அப்படியே என்ன ஆயிடும்னு கேட்டால், நான் அப்படி நிலை நிறுத்த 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 அந்த தாரணை என்பது அப்படியே தியானமாக தானாகவே கன்வெர்ட் ஆகிவிடும். தாரணையே தியானமாக மாற்றப்படுகிறது. அப்ப தாரணைக்கும் தியானத்திற்கும் என்ன சம்பந்தம், என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
தாரணை என்பது ஆரம்பம், தியானம் என்பது மத்தியமம், சமாதி என்பது இறுதி. அதுதான் அந்த டிராவல், அந்த பயணம். தியானம் என்கின்ற பயணம் மூன்று பிரிவுகளை கொண்டது. முதலில் தாரணை என்று ஆரம்பித்து பிறகு தியானமாக தொடர்ந்து பிறகு சமாதியில் நிலை பெறுவது. அதுதான் தாரணை, தியானம், சமாதி. இந்த மூன்றையும் சேர்த்தால் சம்யமம் என்று நாம் குறிப்பிடுகின்றோம். தாரணைக்கும் தியானத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தாரணையில் முதலில் வெளியில் மனமானது ஒருமுகப்படுத்தப்படுகிறது, பிறகு உள்ளே மனமானது குவிக்கப்படுகிறது. ஆனால் அந்த குவிப்புல எந்த ஒரு இடத்துல நம்ம நிலைநிறுத்துவதற்கு முயல்கிறோமோ அந்த முயற்சி தொடர்ந்து இருக்கும். அந்த முயற்சி தொடர்ந்து இருக்கும் பொழுது அது தாரணை என்று சொல்லப்படுகிறது. முயற்சி முடிந்த நிலை, அதாவது முயற்சி கிடையாது, அப்படியே மனமானது லயமாகிய நிலை. அந்த லயமாகிய நிலை அப்படின்னாக்கா அந்த மனமானது தான் தேர்ந்தெடுத்த விஷயத்தில் ஒன்றுபட்ட நிலை. முயற்சி முடிந்து விட்டால் அதற்கு பேர் தியானம் என்று கூறப்படுகிறது. இப்ப தியானம் என்பது என்ன அப்படின்னா, அப்படியே ஒரு விஷயத்தில் ஒருமுகப்பட்டு நிலைக்கப்பட்ட, நிலை நிறுத்தப்பட்ட மனதை குறிக்கின்றது. இப்ப நமக்கு இந்த தியானம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நிகழ்கிறது. ஒரு மியூசிக்கை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த மியூசிக்கை கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மியூசிக் அப்படியே ரம்யமாக இருக்கும் பொழுது அந்த ஒரு இசையில் நம்முடைய மனமானது பரிபூரணமாக ஒன்றி விடுகிறது. அங்கே அந்த இசையை உலகத்தில் வேற எத்தனை அட்டென்ஷனையும் ஒதுக்கிவிட்டு அந்த இசையை மட்டும் அப்படியே சந்தோஷமாக அனுபவித்து கொண்டிருக்கிறது. அது தியான நிலை. பிறகு அது எப்படி சமாதியாக மாறுகிறது அப்படின்னா, இந்த இசையை கேட்டுக்கொண்டிருக்கிற மனம் இசையிலேயே லயமாகி இசை மட்டும் இருக்கும் பொழுது அது சமாதி என்று கூறப்படுகிறது. ஆக இந்த வேறுபாடு, அதாவது முதலில் வெளி உலகத்திலிருந்து உள்ளே திருப்பப்படக்கூடிய அந்த விஷயமும் தாரணை என்று கூறப்படுகிறது. இதுதான் வித்தியாசம் அப்படிங்கிறது. முதலில் வெளியுலக பொருள்களினுடைய தொடர்பை நாம் துண்டிப்பது, அந்த தொடர்பை வேறு அறுப்பதற்காக வெளி உலகத்திலேயே ஏதாவது பொருளை நாம் தேர்ந்தெடுத்து அதில் மனதை குவிய வைப்பது, இது பாஹ்ய தாரணம் என்று கூறப்படுகிறது. அந்த சக்தி நமக்கு வந்துடுச்சு அப்படின்னா நமக்கு உள்ளே திருப்பக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த உள்ளே திருப்பப்பட்ட மனமானது உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களின் மீது நிலைநிறுத்தப்படுகிறது. அந்த நிலைநிறுத்தப்படுகின்ற அந்த காரியமும் தாரணை என்றுதான் கூறப்படுகிறது. அந்த முயற்சி முடிந்து அந்த ஒரு விஷயத்திலேயே இருக்கக்கூடிய அந்த தன்மை வருமானால் அதற்கு பெயர் தியானம். அந்த விஷயத்தோட ஒன்று அந்த விஷயம் மட்டுமே நிற்குமானால் அதுவே சமாதி என்று சொல்லப்படுகிறது. இவைகள் தான் அஷ்டாங்க யோகத்தினுடைய உயர்ந்த இந்த சாதனைகள். பிறகு சமாதியில சம்பிரஜாத சமாதி, அசம்பிரஜாத சமாதி அப்படிங்கிறதெல்லாம் வேரியேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறது. அந்த சம்பிரஜாத சமாதி என்பது விகல்பத்துடன் கூடியது. கிரகீத்ரு, கிரகணம், கிராஹ்யம் அப்படின்னு சொல்லி மூன்று விதமான சமாதிகள் இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப விரிவாக நாம் ஆறாவது அத்தியாயத்தில் பார்ப்போம். இப்ப தியானம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் நமக்கு. இந்த தியானத்தை செய்யக்கூடிய அந்த பாக்கியமானது ஒருவருக்கு கிடைத்தால் அதுவே ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் அவருக்கு. சொல்லப்போனா அவர் ஒரு உயர்ந்த உயர்ந்த ஆத்மா அப்படி என்று அழைக்கப்படுவார். ஆனால் அந்த தியானம் மட்டும் ஆத்ம ஞானத்திற்கு ஹேத்துவாகாது. தியானமும் ஒரு வகையில் உதவிகரமாக இருக்குமே ஒழிய ஆத்ம ஞானம் என்பது வேதாந்த சிரவண மனன நிதித்தியாசனங்களின் மூலமாகத்தான் அடையப்படும். அதனால் ஆத்ம ஞானத்திற்காக தியானம் அல்ல, நம்முடைய மனதையும் உடலையும் பக்குவப்படுத்துவதற்கான முறை ஒரு தியானம். அதனாலதான் யோகாசனம் எங்க இருக்கிறதுன்னு கேட்டா இந்த அஷ்டாங்க யோகத்தினுடைய மூன்றாவது அங்கமாக வருகிறது. இந்த யோகாசனத்தை மட்டும் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், மேற்கத்தியவர்கள் நல்லா பிடிச்சுக்கிட்டாங்க. நம்மெல்லாம் கூட அந்த அளவுக்கு யோகா பண்ண மாட்டோம். ஆனா அவர்கள் அவ்வளவு ஸ்ரத்தையாக எடுத்துக்கொண்டு அந்த யோகா, அந்த சரீரத்தினுடைய கூறுபாடுகளை அவர்கள் இப்போ இந்த யோகாவில் நல்லா ஃபிட்டா இருக்கக்கூடிய அளவுக்கு வைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நாட்டில தான் யோகாவானது தோன்றியது. ஆனால் நம்மள எத்தனை பேர் யோகாவை பண்றோம்? இந்த யோகாவை ஒரு சீரியஸாக ஒரு வாழ்க்கை முறையாக அவர்கள் அதை மெட்டீரியலிஸ்டிக்காக தான் பயன்படுத்துகிறார்கள். இருந்தாலும் பரவாயில்லை, யோகாவானது உலக முழுவதிலும் மிகவும் ஒரு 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 ஃபேமஸ் ஆகி நிற்கிறது. அதே மாதிரி தான் மெடிடேஷன். இன்னும் கூட பாரத நாட்டில்தான் அந்த மெடிடேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் உபயோகப்படுத்தப்படுகிறது, சிறந்த முறையில் உபயோகப்படுத்தப்படுகிறது. ஆனால் மேற்கத்தியவர்கள் இங்கு தங்கி வருடக்கணக்காக 3-4 வருடங்களாக தங்கி இந்த தியான முறைகளை கற்றுக்கொண்டு போய் அவர்கள் அதை மார்க்கெட்டைசிங் பண்ற, அவர்கள் செய்யக்கூடிய அதை மார்க்கெட்டிங் பண்ணோம்னாக்கா இந்த தியானத்தினுடைய சிறப்பு போயிடும். அவர்களுக்கு இன்னும் ஒரு சூக்ஷ்மமானது விளங்கலை. என்ன விளங்கலைன்னு கேட்டா, தியானம் என்பது உள்முகமாக திருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம். அவர்கள் அந்த தியானத்தின் மூலமாக உலகத்தினுடைய அந்த சிறந்த சயின்ஸ், அதாவது விஞ்ஞானத்தை வளர்க்கின்றோம் அப்படின்னு சொன்னா நல்லதுதான். ஆனால் குறிக்கோள் ரொம்ப ஒரு மாதிரி உலக விவகாரங்களாக, அதாவது பணத்திற்கோ செல்வாக்கிற்கோ அல்லது வேற எதற்கோ பயன்படுத்தப்படும் பொழுது அந்த தியானமானது முழுமையை தருவதில்லை.
அது அங்க ஒரு குறையாக இருக்கிறது. அதனாலதான் தியானம் அப்படிங்கிறது இன்னும் கூட பாரத நாட்டில் முழு வீச்சாக, அதாவது முழுமையுடன் பழகப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த தியான முறையை ஒரு யஜ்ஞமாக நம் பகவான் ஏற்றுக்கொண்டு அதை ஐந்தாவது யஜ்ஞமாக ஆத்ம சம்யம யோகம் என்கின்ற யஜ்ஞமாக நமக்கு கூறுகிறார். அப்போ யஜ்ஞம்னு சொன்னாலே அங்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டால் புண்ணியமானது முதல்ல கிடைக்கும். புண்ணியம் கிடைச்சா என்ன கிடைக்கும்? பாதுகாப்பான உணர்வும் வசதி வாய்ப்புகளுடன் கூடிய மன நிம்மதியுடனும் நிறைவுடனும் கூடிய வாழ்க்கையானது கிடைக்கும். அதுதான் இந்த யஜ்ஞத்தினுடைய சிறப்பு. இந்த யஜ்ஞத்தினுடைய சிறப்பு மட்டுமல்ல, அத்தனை யஜ்ஞத்தினுடைய சிறப்பும் இவைகள்தான். அடுத்த ஸ்லோகத்தை படிப்போம். திரவிய யஜ்ஞாஸ்தபோ யஜ்ஞாஹ யோக யஜ்ஞாஸ்ததா பரே ஸ்வாத்யாய ஞான யஜ்ஞாஷ்ச யதய சம்சிதவ்ரதாஹ. ஸோ மீதம் இருக்கக்கூடிய யஜ்ஞங்களை பகவான் ஒவ்வொன்றாக இங்கு சொல்லுகின்றார். திரவிய யஜ்ஞம், தபோ யஜ்ஞம், யோக யஜ்ஞம், சுவாத்தியாய யஜ்ஞம், ஞான யஜ்ஞம் அப்படின்னு சொல்லி ஒரு 5 விதமான யஜ்ஞங்களை பகவான் இங்கு நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். திரவியம் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பொருள்களுக்கு திரவியம் அப்படின்னு ஒரு பெயர். இந்த வார்த்தை நம்முடைய நியாய வைசேஷிக சாங்கியர்கள் தான் பயன்படுத்துறது. திரவியம் அப்படின்னு அவர்கள் இந்த பஞ்சபூதத்தையே திரவியங்கள்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கைக்கு உதவுபவைகள் அப்படின்னு அர்த்தம். இந்த திரவிய யஜ்ஞத்தை நாம் தொடர்ந்து அடுத்த தொகுப்பில் பார்ப்போம் என்று கூறி, எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேர் அருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.